போய் இன்னைக்கு ஒரு புதிய திட்டத்தை துவங்கி இருக்கிறார். அந்த திட்டம் பேர் என்னன்னா, உங்களோடு ஸ்டாலின் ஏதோ ஒரு பேர் வச்சிருக்காரு. ஏற்கனவே மக்கள் முதல்வர் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சிருந்தார். இது என்ன திட்டம்னா வேற ஒரு திட்டம் இல்லை, உங்ககிட்ட மனு வாங்கி கொண்டு போய் வீட்டுல போடுறது, இல்லைன்னா குப்பையில போடுறது, இதான் அவங்க திட்டம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு ஊரா போய் இதே மாதிரி மேடை போட்டு துண்டை விரிச்சு ஜமுக்காலத்தை விரிச்சு உக்காந்து இது மனு கொடுங்க, நான் பெட்டியில போட்டு பூட்டி வைக்கிறேன், சாவி என்கிட்ட இருக்கும், நான் முதலமைச்சர் ஆன உடனே என் வீட்டு வாசக்கதவு திறந்து இருக்குன்னாரு. இப்ப எந்த கதவு திறந்திருக்குன்னு நமக்கும் தெரியல. கொடுத்த மடிக்கணினி திட்டத்தை பறிச்சுட்டாரு. அம்மா கொடுத்த தாலிக்கு தங்க திட்டத்தை பறிச்சுட்டாரு. இருபது கிலோ விலையில்லாத அரிசி என்ன நிலைமையில் இருக்குன்னு நான் சொல்ல தேவையில்லை. அம்மா கொடுத்த இருசக்கர வாகனம், இங்க படித்த வேலைக்கு செல்கிற பெண்கள் இருக்கிறார்கள். அம்மா அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய கனவு திட்டம், படித்த பெண்கள் பஸ்ஸுக்காக காத்திருக்க கூடாது, வாகனத்துக்காக காத்திருக்க கூடாது, ஏன் தாலி கட்டிய கணவனுக்காக கூட காத்திருக்க கூடாது, சொந்தமாக அவர்களுக்கு ஸ்கூட்டி வழங்க வேண்டும் என்று இருபத்தி ஐயாயிரம் ரூபாயை மானியமாக வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா. அதை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை அழைத்து வந்து அந்த திட்டத்தை தலைநகர் சென்னையிலே துவங்கி வைத்தார். தாலிக்கு தங்க திட்டம், தாலி செய்வதற்கு தங்கம் கொடுக்கிறது என்ன தேச துரோகமா? படித்த பெண்கள் பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக. என் வணக்கத்திற்குரியவர்களே, நான் நிறைய திட்டங்களை சொல்ல முடியும், ஆனா நேரத்தின் அருமை கருதி ஒரே ஒரு திட்டம், தாலிக்கு தங்கம். அது வெறும் தங்கம் கொடுக்கிற திட்டம் அல்ல, பெண் கல்வியை மறைமுகமாக ஊக்குவிக்கிற திட்டம். எப்படி? பட்டப்படிப்பு படித்திருந்தால் ஐம்பதனாயிரம் ரூபாய், பள்ளிக்கூட படிப்பு படித்திருந்தால் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை. நம்ம உற்றார் உறவினர் கூட ஐநூறு ரூபாய்க்கு மேல செய்ய மாட்டாங்க மொய். நான்கு கிராம் தங்கம் தாலி செய்யணும்னா அது தகுடு போல இருக்கு, உடச்சி போயிருது. அம்மாக்கு யார் சொன்னா? அந்த தெய்வம் சொன்னதா தெரியாது. அம்மா சொன்னாங்க, நான்கு கிராம் போதாது, இனி நான் மீண்டும் முதல்வராகிற போது எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கம் தருவேன் என்று புரட்சி தலைவி அம்மா சொன்னார். என் வணக்கத்திற்குரியவர்களே, தாய் வீட்டு சீதனம் வருகிறதோ இல்லையோ, தாய் மாமன் வீட்டு சீதனம் வருகிறதோ இல்லையோ, புரட்சி தலைவி அம்மா வீட்டு சீதனமாக ஒரு பவுன் தங்கத்தை அம்மா அவர்கள் ஐம்பதனாயிரம் ரூபாயை கொடுத்தார். எதுக்கு தெரியுமா? பெண்கள் ஆர்வத்தோடு படிக்கணும். ஒரு வீட்டில் ஒரு பெண் படித்தால் அந்த குடும்பமே முன்னேறும் என்கிற அடிப்படையிலே தான் ஆண்.
கல்வி ஊக்குவிப்பதோடு பெண் கல்வியை அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். இப்ப எங்க சகோதரி யூனிஃபார்ம் போட்டு அங்க இருக்கிறாங்க, காக்கி யூனிஃபார்ம் போட்டு எவ்வளவு கம்பீரமா. எங்க அண்ணன் பக்கத்துல யூனிஃபார்ம் போட்டு இருக்கிறார். இது எவ்வளவு நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், உழைப்பு, தியாகம் இதெல்லாம் வளர்த்ததற்கு என்ன அடையாளம்? பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்கள். இந்த உலகத்திலேயே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு இனம் உண்டென்றால் அது தமிழ் இனம், தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள். தாயே தெய்வமே என்று பெண்களை சொல்லுகிறோம். பெண்களே தெய்வமாக வழிபடுகிற நாடு. ஆனால் இந்த நாட்டில் இப்ப என்ன நடக்குது? பள்ளிக்கூடம் முதல் பல்கலைக்கழகம் வரை இன்றைக்கு பாலியல் பலாத்காரம். இப்ப நான் திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர், உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்க வாக்களிச்சு என்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. உங்க சார்பா ஒரு மனு கொடுக்குறேன். இங்கேயும் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கூட கூட கோயிலையோ செவரக்கோட்டையிலையோ தொடங்குறதா மனு கொடுத்தாங்க, என்கிட்ட அழைப்பு கொடுத்தாங்க. ஐயா ஸ்டாலின் அண்ணாச்சி, நீங்க ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதி என்னாச்சு தெரியல, பத்து சதவீதம் கூட நீங்க நிறைவேற்றல. இப்ப சொல்றாரு உங்களோடு ஸ்டாலின், இதை ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே புரட்சி தலைவர் இதய அம்மா அவர்கள், நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது ஒரு வருவாய் கிராமத்திலே ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தை கொண்டு வந்து காலையிலே பெறுகிற மனுக்களுக்கு மாலையிலே தீர்வு காண வேண்டும் என்று உத்தரவிட்டு அறுபத்தி எட்டு லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்ட தீர்க்கதரிசி புரட்சி தலைவர் இதய அம்மா. அதுக்கு நான் தான் சாட்சி. மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த எழுச்சி பயணத்தில ஆதாரத்தோடு எடுத்து சொல்லியிருக்கிறார். அம்மா திட்ட முகாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பிறந்துச்சுன்னா எங்க அக்கா, எங்க தங்கச்சி, எங்க ஆத்தா எல்லாரும் அம்மன் கோயிலுக்கு போய் கூழு சாப்பிடுறாங்களோ இல்லையோ, அம்மா திட்டத்துல போய் மனு கொடுத்து தீர்வு கண்ட வரலாறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு. காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு அளவே இல்லையா? ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ஒரு அளவே இல்லையா? நான்கு ஆண்டுகள் கும்பகர்ண தூக்கத்தில் இருந்த ஸ்டாலின் அவர்களே, இந்த நாலு மாசத்துல நீங்க என்ன செய்வீங்க? பத்தாயிரம் முகாம் நடத்துகிறோம், வீடு வீடுக்கு போய் கொடுக்கிறோம். ஏன்? மக்கள் எழுச்சி பயணத்துல கொடுக்கிற வரவேற்பை பார்த்து நடுக்கம் வந்துச்சு. அங்க கோயம்புத்தூரை பார்த்தா தமிழ்நாட்டிலே கோயம்புத்தூர் தான் ஃபர்ஸ்ட் வெற்றி கோப்பை கோயம்புத்தூருக்குன்னு சொல்லி முடிச்சு விழுப்புரத்துக்குள்ள வர்றோம். விழுப்புரம் டாப்ல போகுது. விழுப்புரத்தை முடிச்சுட்டு கடலூருக்கு வர்றாரு, கடலூர் டாப்ல போகுது. பண்ருட்டி, விருதாச்சலம், இன்னைக்கு அரியலூர், பெரம்பலூர், குன்னம், ஆ எங்கிருந்துதான் மக்கள் சாரசாரியாக வர்றாங்க ஒண்ணு தெளிவா தெரியல என் மக்களை. நல்லவநாயக்கனுடைய பெரியோர்களை, தாய்மார்கள் முத்துராமலிங்கத்தை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய திருமுகம், அவருடைய வெற்றி திருமுகம் தான் இனி எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானித்து விட்டார். நீங்க இன்னும் பத்தாயிரம் முகாம் இல்ல, ஒரு லட்சம் முகாம் நடத்தினாலும் பாய் பாய் ஸ்டாலின் தான், வேற வழி இல்லை. உங்களுக்கு நிர்வாக திறமை இல்லை. சவால் விட்டு சொல்லுகிறேன், ஒரே ஆண்டில பதினோரு மருத்துவக் கல்லூரி, எய்ம்ஸ் மருத்துவமனை இந்த தமிழ்நாட்டுக்கு பெற்று தந்தார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். உதயகுமார் வருவாய்த்துறை அமைச்சராக பதினோரு மருத்துவக் கல்லூரிக்கும் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கும் அன்றைக்கு எடப்பாடியாருடைய வழிகாட்டுதலோடு இடங்கள் ஒதுக்கப்பட்டது. எங்கேயாவது பிரச்சனை இருந்துச்சா? பதினோரு மருத்துவக் கல்லூரியை ஒரே ஆண்டிலே, இந்த நான்கு ஆண்டுகள்ல ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்க கொண்டு வரல. ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்க பூட்டு போட்டதுதான் மிச்சம். பூட்டு போடுறது ஸ்டாலினுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. பெட்டியில வாங்கி பூட்டு போடுறாரு. நான் சொல்றது மனுக்களை சொல்றேன், வேற எதுவும் தப்பா நினைக்காதீங்க. ஆக இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன செய்தா அதுதான் கேள்வி. நீங்க ஏன் வீட்டு வீட்டுக்கு போய் உறுப்பினரா சேருங்க, உறுப்பினரா சேருங்க, உறுப்பினரா சேருங்க, உறுப்பினர் சேருங்க, ஐயா சேருங்க, அம்மா சேருங்க. அது வீட்டுல இருக்கிற ஆத்தா கேக்குது, ஏண்டா இப்படி எல்லாம் கிளம்பிட்டீங்களாடா, நான் கூட பிச்சைக்காரன் வந்திருக்காருன்னா நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டேன், மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு. இல்ல நீ மன்னிச்சுக்க, நான் ஸ்டிக்கர் ஓட்டுறேன், உன் ஓடிபி நம்பரை கொடு, அதை கொடு, இதை கொடு, எதுக்குடா உறுப்பினர் சேர்றதுக்கெல்லாம் இதை கேட்குறீங்க? இல்ல எங்க ஸ்டாலின் எங்களை நம்ப மாட்டாரு, அவங்க மருமகன் இருக்காருல, அவர் மாமாட்ட போட்டு கொடுத்துருவாரு, இப்ப முப்பதனாயிரம் கோடி அடிச்சிருக்காரு, அடுத்து முப்பது லட்சம் கோடி அடிக்கணும். சொன்னது நான் இல்ல, எஃப்ஐஆர் போடுறதா இருந்தா எங்க அக்கா யூனிஃபார்ம் போட்ட அக்கா முதல்ல பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர் மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு அவர் ஏ ஒண்ணு நான் ஏ டூ, அவர் சொன்னா நான் சொல்றேன். அவரு முப்பதனாயிரம் கோடி அடிச்சுட்டு மருமகனும் மகனும் எங்க வைக்கிறதுன்னு அலையிறாங்கன்றார். ஏன்னா இது எங்க போகுது நாடு? நீங்க ஆட்சி நல்லா செஞ்சிருந்தா தான் எல்லாரும் வந்து உங்கள்கிட்ட சேருவாங்கல்ல. இப்ப நாங்க இருக்கோம், எந்த டோக்கன் கொடுத்தா என்ன பண்ணோம்? முத்துராமலிங்கத்துல சொன்னா ஐயா இன்னைக்கு வர்றோம்னா எப்படி எங்க தாய்மார்கள், எங்கள் சிறுவர்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், மூத்தவர்கள், முன்னவர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் அத்தனை பேரும் உதயகுமார் நம்ம வீட்டு பிள்ளை இதோ வருகிறான் என்று சொல்லி தாய் உள்ளத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு வந்து இதுல கலந்துக்கிட்டாங்களே, இதுதான்டா அன்பு.
நீ இப்ப சட்டியை தூக்கிட்டு வர்றீங்க, நாங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் கொடுத்துட்டோம். எங்க அக்கா கூட சொல்லிச்சு இப்போ சாப்பாடு வாங்கும் போது, தம்பி நீ கொடுத்த மாதிரியே கொடுக்குறாங்கடா சட்டி, எதை கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய சின்னம் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட சின்னம் இரட்டை இலை. நமக்காக இந்த தாய் தமிழ்நாடு தரணியில தலை நிமிர்ந்து நிற்பதற்காக தன்னையே கொடுத்த தியாக தலைவி, புரட்சி தலைவி, தங்க தலைவி, சிங்க தலைவி அம்மா கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலையை நீங்கள் என்றைக்கும் ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நம்மை போன்ற ஒரு விவசாயி, ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து கிளை செயலாளராக இருந்து ஐம்பது ஆண்டு காலம் உழைத்து இந்த நாட்டுக்கு தலைவராக இந்த நாட்டை வழி நடத்துகிற எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கையாக தன்னுடைய உழைப்பால் உயர்ந்த உத்தமர். இப்ப ஸ்டாலின் தலைவராக இருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் தலைவராக இருக்காரு. அது கருணாநிதி மகனால தலைவரான, கருணாநிதி பேரனால தலைவரான, அடுத்து இன்பநிதி ஆக போறார், அவர் பேர பிள்ளைனால. அப்ப ஜனநாயகம் எங்கே போனது? ஓலை குடிசையில பிறந்தவனுடைய குரல் கோட்டையை ஒழிக்க வேண்டும் என்று நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்களே. கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜனநாயகத்தை காப்பதற்காகத்தானே மிட்டா மிராசுகள், ஆலை அதிபர்கள், ஜமீன்தார்கள், தொழில் அதிபர்கள் மட்டுமல்ல கட்சி, அதுவல்ல ஜனநாயகம். இங்க இருக்கக்கூடிய சாமானியர்கள், விளிம்பு நிலையில இருப்பவர்கள், அவர்கள் சட்டசபையிலே இந்த மக்களுடைய குரலாக ஒலிக்க வேண்டும் என்று சொன்னார். எல்லோரும் இந்நாட்டு மன்னர். ஆனா இப்ப எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் சொல்ல முடியாது. கருணாநிதி குடும்பம் மட்டும்தான் இந்நாட்டு மன்னர்கள். அவர்கள் மன்னர்கள், அவர்களுக்கு கூஜா தூக்குபவர்கள் மந்திரிகள். இதுதான் இன்றைய ஜனநாயகம். ஆகவே இளைய சமுதாயமே, ஏதோ வந்தோம், உதயகுமாரும் கண்ணனும் தமிழழகனும் முத்துராமலிங்கமும் கெடா வெட்டி போட்டாங்கன்னுட்டு நீங்க பாட்டுல விளையாட்டுத்தனமா போயிட்டீங்கன்னா தமிழ்நாட்டை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது. தாயி, நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். ஸ்டாலின் ஏன் நடுக்க வருது? இங்கே மக்கள் கொடுக்கிற வரவேற்பை பார்த்து அதிகாரி எல்லாம் கூப்பிடுறாரு. இப்ப நாலு அதிகாரி நியமிச்சிருக்கிறார். அவங்க யாருன்னா, ஏற்கனவே வருவாய்த்துறை செயலாளராக இருந்த மதுரைக்கு மாப்பிள்ள ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ், ஏற்கனவே வருவாய்த்துறை செயலாளராக என்னோடு பணியாற்றி இருக்கிற உயர் திரு ககன் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்கள், இப்போது உள்துறை செயலாளராக இருக்கிற தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்கள், நம்முடைய மதுரையினுடைய பெருமைக்கு அடையாளமாக இருக்கிற, நேர்மையின் அடையாளமாக இருக்கிற உயர்திரு திருமதி அமுதா ஐஏஎஸ் அவர்கள். இந்த நாலு பேரை நியமிச்சிருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள் நேற்று. எதுக்கு தெரியுமா?
இப்ப ஸ்டாலின் சொல்றதை யாரும் நம்ப தயாரா இல்லை. உளவுத்துறையிலிருந்து தகவல் போயிருக்கு. அவர் உங்க அமைச்சரவை சகாக்கள் சொல்வதை இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை. நம்பிக்கை இழந்த அரசு ஸ்டாலின் திமுக அரசு. உடனே அவர் கேட்கிறார், மருமைங்க பெண்ணுன்னு ஒரு ஒரு சர்வே டீம் வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, ஏப்பா என்னப்பா நம்ம சொன்னா மக்கள் நம்ப தயாரா இல்லைன்னு சொல்றாங்களே, என்ன நம்ம சொன்னாதானே நம்ப மாட்டாங்க. மக்கள் நன்மதிப்பை பெற்ற அதிகாரிகளை வச்சு சொல்லுவோம். அதனால்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எழுச்சி பயணத்திலே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மக்களுடைய நன்மதிப்பை அன்றைக்கு சுனாமியிலே வெள்ள நிவாரணத்திலே பெற்று உங்களுடைய ஆயுள் முழுவதும் இந்த மக்களுக்காக உழைத்து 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 நன்மதிப்பை பெற்றிருக்கிற அரசு அதிகாரிகளே, பெருமை மிகு அதிகாரிகளே, இந்த நான்கு பேர்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த திமுகவுடைய இந்த திமுகவுடைய சூழ்ச்சிக்கு நீங்கள் இரையாகிவிட வேண்டாம். அடுத்து அமைய போவது அம்மாவின் ஆட்சி, அடுத்து வரப்போவது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர். அப்ப நீங்க மாட்டிக்கிறாதீங்க, உண்மையை சொல்லுங்க, பொய் சொல்லாத. மக்களோடு முதல்வர் என்று ஒரு திட்டத்தை துவங்கினீங்களே, நீங்க தானே துவங்கினீங்க, ஏன்டா அதை நிறுத்தினீங்க? ஏன்னா காலாவதி ஆயிடுச்சா? அல்லது போனி ஆகலையா? அல்லது நிர்வாகம் இல்லையா? ஏன் நிறுத்துறேன்? நாங்க அம்மா திட்டத்தை எங்க ஆட்சி இருக்கிற வரைக்கும் நடத்துறோம். முதலமைச்சர் சிறப்பு குறை தீர்க்கிற திட்டம். இந்த முதியோர் ஓய்வூதியம் நீங்க எல்லாம் வாங்குறீங்க. நான் வருவாய்த்துறை அமைச்சராக ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் திமுக அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் கொடுத்தோம். அம்மா சொன்னாங்க, என் வணக்கத்திற்குரியவர்களே, நான் முதலமைச்சராக வந்தால் ஐநூறு ரூபாய் வழங்குகிற முதியோர் ஓய்வூதியத்தை ஆயிரம் ரூபாயாக உயர்த்துவேன் என்று சொன்னார். நீங்களும் வாக்களித்து அம்மாவை முதலமைச்சராக்கிறீர்கள். நான் அன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இரண்டாயிரத்தி பதினொன்னுல அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், அம்மா கஜானா காலியாக வைத்து கடன் வைத்து விட்டு சென்றார் கருணாநிதியுடைய அரசு. உடனே அம்மா சொன்னாங்க, என்ன செய்யணும்? ஐநூறு ரூபாய் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கொடுப்போம், அப்புறம் பார்த்துக்குவோம். நோ நோ காம்ப்ரமைஸ். நான் என் பிள்ளைகளுக்கு உற்றார் உறவினர் சுற்றத்தார் யார் கைவிட்டாலும் உங்கள் ஆயுள் முழுவதும் இந்த அம்மா ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அன்றைக்கு ஆயிரம் ரூபாயை முதியோர் ஓய்வூதியமாக கொடுத்தார். மாதம் பிறந்தால் ஒன்னாம் தேதி வருகிறதோ இல்லையோ ஆயிரம் ரூபாய் வரும். அதுக்கு மட்டும் எத்தனை ஆயிரம் கோடி தெரியுமா? நான் வருவாய்த்துறையில இருந்ததுனால நான் சொல்றேன். திமுக கொடுத்தது ஆயிரத்தி இருநூறு கோடி, அம்மா கொடுத்தது நாலாயிரத்தி இருநூறு கோடி. மூவாயிரம் கோடியை ஒரே திட்டத்திற்காக தாய் உள்ளத்தோடு அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. நீங்க இப்ப என்ன செஞ்சிட்டீங்க?
முதல்ல எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய், அப்புறம் தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய். புருஷன் பொண்டாட்டி கூட சண்டை வந்துருச்சு. என்ன தகுதி, ஏது தகுதி, எதுவும் தெரியும். ஆகவே என் வணக்கத்துக்குரியவர்களே, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது ஐந்து லட்சம் பேர்களுக்கு ஒரே அரசாணை, ஐந்து லட்சம் பேர்களுக்கு ஒரே அரசாணையிலே நிதி ஒதுக்கீடு செய்து முதியோர் ஓய்வூதியம். இப்போது அது எந்த நிலைமையில இருக்கிறது? எல்லா ஊர்களுக்கும் நான் போறேன். தம்பி உதயகுமார், நீங்க கொடுத்த அந்த முதியோர் ஓய்வூதிய சந்தானையும் நிறுத்திட்டாங்க. நான் உடனே என்ன சொல்றது, கவலைப்படாத, இன்னொரு ஆறு மாசம் பொறுத்தது போதும், கொஞ்சம் பொறுமையாயிரு, ஆறு மாசத்துல எடப்பாடியார் வந்துடுவாரு, மீண்டும் உங்களை வீடு தேடி முதியோர் ஓய்வூதியத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் ஆட்சியில இந்த உதயகுமார் கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே என் வணக்கத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நடக்கிற இந்த அரசு என்பது ஏதோ அரசியல் ரீதிக்காக குற்றம் சொல்லணும் இல்லை. நான் படிச்சிருக்கிறேன், Master of social work, bachelor of law, நான் எல்லாம் படிச்சுட்டு தான் நாங்கள் அரசியல்ல வந்திருக்கிறோம். ஏதோ காலம் போன காலத்துல பொழுதுபோக்குறதுக்காக அரசியல் வரல. இந்த பொது வாழ்க்கையின் அரசியலை இரண்டாவது தலைமுறையாக நேசித்து சுவாசித்து சேவை, மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று உழைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே நான் தெளிவாக சொல்லுகிறேன். அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக குற்றம் சொல்வதற்காக நான் சொல்லுகிறேன். இந்த திருமங்கலம் தொகுதியிலே இரண்டாவது முறையாக என்னை தேர்ந்தெடுத்து